தப்பு செய்கிறவனை விட தப்பு செய்ய தூண்டுறவனுக்கு அதிக பாவம் உண்டுன்னு ஆண்டவர் சொல்கிறாருங்க. அதனால் நாம் ஒருவர் தப்பு செய்வதற்கு காரணமாகவோ ஒரு தூண்டுகோலாகவோ இருந்துடவே கூடாதுங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, அப்படிப்பட்டவனை எந்திரக்கல்லை அவனுடைய கழுத்தில் கட்டி அவனை நடு சமுத்திரத்தில் தள்ளுண்டு போனால் அவனுக்கு நலமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். இடறுதல் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் அவர்கள் எப்படிப்பட்ட மோசமான தண்டனைக்கு உட்படுவார்கள் என்று அவர்கள் அறியாமல் இருக்கிறாங்க. ஒருவரை குடிக்க தூண்டுவது, ஒருவரை வெறிக்க தூண்டுவது, கொலை செய்ய தூண்டுவது, கோபம் கோபத்தை தூண்டுவது, சண்டை போட தூண்டுவது, ஒருவரை பகைக்க தூண்டுவது, இப்படியெல்லாம் ஒருவரை தூண்டி பாவம் செய்ய வைக்கிறவர்களுக்கு இப்படிப்பட்ட தண்டனை இருக்கிறதுனால இதில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாருங்க. அதனால் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதபடிக்கு நீங்கள் உங்களை காத்து கொள்ளுங்கள். ஆமேன்.